සූර්ය රැලි සේමා නිර්දියෙන් කැඩපතක් බානා ලක් මවක හෙට දවස දිනනා.
முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலர் இதில் கலந்து கொண்டனர். ஏமாற்றியதை பொறுத்தோம், இனி மீண்டெழுவோம் எனும் துணைப்பொருளில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மே தின கூட்டம் இடம்பெற்றது. கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கூட்டத்துக்கு வருகை தந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு அமோக வரவேற்பு வழங்கப்பட்டது.
නාමල් රාජපක්ෂ මැතිතුමන්ට sri lanka පොදුජන මෙයි රැළිය අමතන්නටයි අප ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කරන්නේ.
කියලා පින්වත් කුල කුමරුගේ ආගමනේ රන්වන් කෙත් සරුසාර කරවන අතලුමුරගත් දැඩි මුණ්ඩ දෙවිඳුනේ සක්වල කලබම් පිපිරෙන සක්හන මැද වඩිනා ශ්‍රී නායකයානේ.
අපි මේ රටේ ශ්‍රම බලකාය කෙරෙහි දැඩි විශ්වාසයක් තියෙනවා අපේ හැමෝටම.
எமக்கு மனித வளம் தொடர்பில் பெரும் நம்பிக்கை உள்ளது. இந்த நாட்டு பூமியில் கால் பதித்துள்ள எமது எதிர்கால சந்ததியினர் இந்த நாட்டை உலகின் மிக உயர்ந்த நாடாக மாற்றுவதற்கு தேவையான திறமைகளை கொண்டவர்கள். நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மக்கள் பக்கம் இருந்து மக்களை கட்டியெழுப்புவதற்கு தேவையான அரசியல் தீர்மானம் எடுத்தோம். இன்று எமது கட்சி புத்தெழுச்சி பெற்றுள்ளது. புதிய தலைமுறைக்கு கட்சியின் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அன்று பலர் இது ராஜபக்சக்களின் கட்சி என்று குற்றஞ்சாட்டினர். சிலர் ராஜபக்சகளை தவிர இங்கு வேறு யாருக்கும் பதவிகள் இல்லை என்று கூறினர். ஆனால் இந்த கட்சியை உருவாக்கியது இந்த நாட்டில் வாழும் நாட்டுக்கு அன்பு செலுத்தும் மக்கள்தான் என்பதை அவர்கள் மறந்துவிட்டனர். நாம் பௌத்த மதத்தை பாதுகாத்தோம். அதேபோன்று ஏனைய மதங்களை மதிப்பதுடன் அதனை கடைபிடிக்கும் உரிமையை மதிக்கின்றோம். ஒவ்வொரு கலாசாரத்தையும் பாதுகாக்கின்றோம். காரணம், நாம் நூதன உலகில் வாழ்கின்றோம். உலகிற்கு பொருந்தக்கூடிய இளைஞர் யுவதிகளுக்கு பொருந்தக்கூடிய அவர்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய புதிய தலைமுறையின் அரசியல் சக்தியாக புதிய தலைமுறைக்கு பொருந்தக்கூடிய அரசாங்கம் அமைக்க ஒன்று சேர்வோம். நாம் நிச்சயம் இந்த 6ஆம் தேதி தேர்தலை போன்று அடுத்த அரசாங்கத்தையும் ஜனாதிபதியும் உருவாக்குவது உங்களதும் எங்களதுமான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே என்பதை உறுதியாக கூறுகின்றேன்.
අපි අනිවාර්යයෙන්ම 6 වෙනිදා මැතිවරණය වගේම මගේ ආදරණීය අම්මේ තාත්තේ එළඹෙන ආණ්ඩු හදන්නේ ජනාධිපතිවරයා බිහි කරගන්නේ ඔබේත් මගේත් ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණෙන් කියන එකත් මතක් කරමින් ඔබ තමුන්නාන්සේට ජය වේවා කියන සුබ අනාගතයක් පතමින් තෙරුවන් සරණ පතනවා.